ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பூண்டோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். 80 வயதிலும் வீறு கொண்டு நல்ல பலத்தோடு செயல்பட முடியுங்க. நம்ம இன்றைக்கி செய்ய போகிற வந்து இதை தைலத்தை நீங்கள் யூஸ் பண்ணும்போது 80 வயதுலேயும் 20 வயதுக்கு உண்டான நல்ல பலத்தோட வீரியத்தோடு இருக்கிறதுக்கு நாம் இன்றைக்கி ரெடி பண்ண போகிற இந்த எண்ணெயை நீங்கள் பயன்படுத்தினாலே போதுங்க. அந்த இயற்கையான ரெமடி எப்படி பண்ணுறது அப்படின்னு வந்து பார்ப்போம். இப்போ இருக்கிற காலத்தில் பார்த்தீங்கன்னா வயது வந்த ஒவ்வொரு ஆண்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா தாம்பத்திய குறைபாடுங்க. இது தொடர்பான இது சம்பந்தமான பிரச்சனை தான் நிறைய பேருக்கு இருக்குது. ஒவ்வொரு ஆணுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா ஹார்மோன் உற்பத்தி குறைபாடு. இன்னும் சிலருக்கு ரத்த குறைபாடு இருக்கும். ரத்தம் எல்லா உறுப்புகளுக்கும் சரியாக போகாமல் இருக்கிறது. அது போக பாலியல் உணர்வே இல்லாமல் இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் போக்குறதுக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்து சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். அது மாதிரியே ஆண்மை குறைபாடுகளையும் போக்கி ஆண்மையை எழுச்சி பெற வைக்கக்கூடிய ஒரு அருமையான ரெமடி தாங்க நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். இந்த ரெமடிக்கு தேவையான பொருள் ஏற்கனவே பார்த்தா பூண்டு மட்டுமே. இந்த பூண்டு பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடியது தாங்க. இது வந்து அவசியமான பொருள். எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய மசாலா பொருட்களில் ஒரு அவசியமான பொருள்னால் பூண்டு. அதனால் எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நல்லாவே நிவாரணம் தரக்கூடியதுங்க இந்த பூண்டு. ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு கடைகளில் நிறைய மருந்து மாத்திரைகள் கிடைக்கிது. ஆனால் அதெல்லாம் வாங்கி நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுடைய அப்போதைக்கு உங்களுக்கு வந்து சரியாக இருக்குமே தவிர பின்ன திரும்ப திரும்ப உங்களுக்கு வந்து ஆண்மை குறைபாடு ஏற்பட்டுட்டு தான் இருக்கும். நீங்கள் வந்து திரும்ப திரும்ப நீங்கள் அதை மருந்து மாத்திரைகளை வந்து பயன்படுத்தும் போது பக்க விளைவுகளை வந்து அதிகமாக வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஸோ பக்க விளைவுகளை தவிர்த்துட்டு ஆண்மையே முற்றிலும் போகிறது கூட வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுக்காகத்தான் நம்ம இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். ஏன்னா அந்த பிரச்சனைகள்லாம் நீக்கிட்டு நம்ம இன்னைக்கு வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பொருளை வச்சு ஒரு தைலம் ரெடி பண்ண போகிறோங்க. இதை நீங்கள் பயன்படுத்தினாலே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு வந்து கிடைச்சிருங்க. அதாவது ஆண்மை குறைபாடு, மலட்டுத்தன்மை, விந்து முந்துதல், விந்து நீர்த்து போகுதல், விந்தணுக்களுடைய தரமும் எண்ணிக்கையும் குறைவாக இருக்கிறது, விந்தணுக்களுடைய உற்பத்தி வந்து குறைவாக இருக்குது, அப்புறம் தாம்பத்திய உறவுல உணர்ச்சியே இல்லாமல் இருக்கிறது, விரைப்பு தன்மை குறைபாடு, இந்த மாதிரி அனைத்து பிரச்சனைகளையும் போக்கத்தான் நம்ம இன்னைக்கு சூப்பரான வீடியோ இந்த பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த தைலம் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்கங்க. தேங்காய் எண்ணெய் வந்து இதுக்கு தேவைப்படும். தேங்காய் எண்ணெயோடு சேர்த்து ஒரு பல் பூண்டு இல்லைன்னா 2 பல் பூண்டு எடுத்துக்கோங்க போதும். ஒரு 2 ஸ்பூன் அளவு வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய்க்கு 2 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. அதை மேலே உள்ள தோலை நீக்கிட்டு சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கோங்கங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு அந்த 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெயில் 2 பல் பூண்டை போட்டு நல்லா வந்து அடுப்பில் வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா எண்ணெயை வந்து நீங்கள் நல்லா சூடுபடுத்தணுங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வைக்கணும் முக்கியமாக. இந்த நீங்கள் பூண்டை போடும்போது அந்த தேங்காய் எண்ணெயில் அந்த பூண்டு சேரும்போது பூண்டோட மருத்துவ தன்மைகள் வந்து அந்த தேங்காய் எண்ணெயில் இறங்கிருங்க. பூண்டு வந்து ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் ஆகும். அந்த ஸ்டேஜ் வரும்போது நீங்கள் இறக்கிடணும். ரொம்ப கருக விட்டுறக்கூடாதுங்க. பூண்டு ஓரளவுக்கு நீங்கள் அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மட்டுமே வந்து பூண்டோட மருத்துவத்தன்மைகள் எண்ணெயில் இறங்கும். நீங்கள் ஃபுல்லாக வச்சுட்டீங்க அப்படின்னா பூண்டு கருகிரும், அதனுடைய மருத்துவத்தன்மைகள் எண்ணெயில் இருக்காது. நீங்கள் அதை பயன்படுத்தும் போது உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்காது. ஸோ அதனால் நீங்கள் அடுப்பை குறைவான தீயில வச்சால் மட்டுமே பூண்டோட மருத்துவத்தன்மைகள் எண்ணெயில் இறங்கும். எண்ணெயை வந்து நம்ம பயன்படுத்த போகிறோம். அந்த எண்ணெயை வந்து தான் வந்து நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஸோ அதனால் வந்து அடுப்பை குறைவான தீயில வச்சு பூண்டை நல்லா வந்து எண்ணெயை வந்து நல்லா சூடுபடுத்துங்க. பூண்டோட மருத்துவத்தன்மைகள் அதில் இறங்கும். பூண்டு வந்து ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் மாறின உடனே நீங்கள் அதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடுங்க. அதுக்கப்புறம் வந்து எண்ணெய் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து அதை எடுத்து பயன்படுத்தணுங்க. இதுதான் வந்து ரெமடி. இந்த சிம்பிளான ரெமடியை வந்து நீங்கள் யாருனாலும் ரெடி பண்ணிக்கலாம். 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணுறது. ஸோ இந்த ரெமடியை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா, எப்போ அப்ளை பண்ணணும் அப்படின்னா, தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு 10 இல்லைன்னா 15 நிமிஷத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணணுங்க. ஆண்கள் ஆண் உறுப்பில் அப்ளை பண்ணி மைல்டாக மசாஜ் பண்ணணும். இந்த மாதிரி மசாஜ் பண்ணும்போது பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். அதனால் விரைப்புத்தன்மை குறைபாடு இருக்காது. நல்ல வீரியத்தையும் எழுச்சித்தன்மையும் கொடுக்கக்கூடியது. 80 வயதுலேயும் நல்ல வளத்தோடு செயல்படுறதுக்கு இந்த எண்ணெய், இந்த தைலம் வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து நிவாரணம் தரக்கூடியதுங்க. இந்த எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு தாம்பத்திய உறவில் ஈடுபடும் போது பால் உணர்வு வந்து தூண்டப்பட்டு தாம்பத்திய உறவு வந்து உங்களுக்கு சிறப்பானதாக வந்து அமையுங்க. அதனால் வந்து உங்களுக்கு தாம்பத்திய சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க இந்த எண்ணெயை எடுத்துக்கலாம். குழந்தை பேறு இல்லாமல் ஆண்மை குறைபாட்டால் வந்து நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த தைலம் நல்லாவே வந்து பயன்படுங்க. நிறைய எண்ணெயை எடுத்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. 3 இல்லைன்னா 4 சொட்டு எடுத்துக்கிட்டாலே போதுமானது. அதே மாதிரி சில ஆண்களுக்கு அதிக உடல் சூடு காரணமாக நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஆண்மை சம்பந்தமாக அதுக்கு நீங்கள் வந்து இந்த எண்ணெயை வந்து தாராளமாக எடுத்துக்கிடலாங்க. நாம் எடுத்திருக்கிற தேங்காய் எண்ணெய் நல்ல குளிர்ச்சி தன்மை கொடுக்கக்கூடியது. அதனால் உடல் சூட்டை வந்து உங்களுக்கு குறைக்கும். ஆண்மை சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் 10 நிமிஷத்தில் கை கொடுக்கக்கூடியது தான் இந்த தேங்காய் எண்ணெயும் பூண்டுங்க. இந்த மாதிரி ஆண்மை குறைபாடு, பெண் மலட்டுத்தன்மை இருக்கிறவங்க டெய்லி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பூண்டு பற்களை சாப்பிடுங்க. பூண்டு சாப்பிடும்போது அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் நல்ல ஒரு கரு வளர்ச்சியை உண்டு பண்ணும். இனப்பெருக்க மண்டலத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் குழந்தை பெற்றெடுக்க வந்து கொஞ்சம் லேட் ஆகும்.
ஆண்மை குறைபாடு, பெண் மலட்டுத்தன்மை போன்ற பிரச்சனைகள் வந்து வருங்க. இதை மாதிரி பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கர்ப்பப்பை வந்து பலன் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கும். கர்ப்பப்பையில் வந்து பிரச்சனை இருந்துச்சுனாலே குழந்தை தங்குறது கொஞ்சம் லேட்டாகும். அதுக்கு நீங்கள் டெய்லியும் 3 இல்லைன்னா 4 பூண்டு பற்களை சாப்பிட்டு வரும்போது உங்களுடைய இனப்பெருக்க மண்டலத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இந்த பூண்டு ரொம்பவே வந்து நல்லா ஹெல்ப் பண்ணுதுங்க. அதே மாதிரி ரத்த ஓட்டத்தை வந்து அதிகப்படுத்தும். ரத்த குறைபாடு இருந்தாலும் அந்த பிரச்சனை வந்து வருங்க. அதை போக்குறதுக்கு இந்த பூண்டு பற்கள் நல்லாவே வந்து உங்களுக்கு நல்லா வந்து உதவி செய்யக்கூடியது. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து குறைபாட்டை வந்து போக்கக்கூடியது. அனைத்து விதமான பாலியல் பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு தரக்கூடியது இந்த பூண்டு பற்களுங்க. ஆண்மை பிரச்சனைகளுக்கு கடைகளில் கிடைக்கக்கூடிய கண்ட கண்ட மருந்து மாத்திரைகளை நீங்கள் பயன்படுத்துவதை தவிர்த்துட்டு நமக்கு இயற்கையாக கிடைக்கக்கூடிய அந்த எண்ணெயை நீங்கள் பயன்படுத்தினாலே போதுங்க, உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். ரொம்ப சிம்பிளான ரெமடி. எல்லாருமே வந்து இதை பயன்படுத்தலாம், எல்லாருமே இதை தயாரிச்சுக்கலாம் உடனே உடனே கூட. இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தும் போது உங்கள் தாம்பத்திய உறவு வந்து சிறப்பாக அமைகிறதுக்கு இந்த பூண்டு வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து உறுதுணையாக இருக்குங்க. பூண்டும் தேங்காய் எண்ணெயும் உங்களுக்கு அருமையான மருந்துங்க. தாம்பத்திய சம்பந்தமான தொடர்பான பிரச்சனைகளை போக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.